இடியாப்பம் செய்யறதுக்கு பச்சரிசி மாவு கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை இது கூட கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கணும். கொதிக்க வச்ச தண்ணியை இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுங்க. இட்லி குந்தானில் தண்ணியை ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இட்லி தட்டை இதை மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டே நிமிஷம் எவ்வளோ அழகாக சூடான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீ தானே இது வைக்க சொன்ன.
இல்லை, இதில் வந்து நீ பெருசாக ஒன்று காட்டுறல்ல, அது நாலாக இருந்தால் பரவாயில்ல.
அப்பாக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
வைடா, அந்த பாட்டு நல்லா தான்டா இருக்கும்.
Yeah.